வீட்டில் வந்து ஒப்பட்டு செஞ்சோம் புது வருஷத்துக்காக. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கழுவிட்டு இந்த ஒப்பட்டு ரசம் செய்ய போகிறோம். எப்போ இந்த ஒப்பட்டு செய்தாலும் அன்றைக்கி இந்த தட்டு இதெல்லாம் வந்து கழுவி இதில் எல்லாம் ஒரே இதில் ஊற்றிட்டு இதை வந்து நம்ம ரசத்துக்கு போட்டுருவோம். ரசத்துக்கு போட்டால் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கழுவி எடுத்துடலாம். ஒப்பட்டு ரசம் செய்ய போகிறோம். தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம். காஞ்ச மிளகா பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை வந்து ஜீரகம் மிளகு வந்து வறுத்துட்டு இடித்து வச்சுருக்கோம். பூண்டு, புளி கரைசல், உப்பு, கொத்தமல்லி, கடுகு கலப்பு, பெருங்காயத்தூள். அது அந்த ஒப்பட்டு வந்து ஒப்பட்டு ரசம் செய்யுது. அந்த ஒப்பட்டுக்கான ஐட்டம் ரெடி பண்ணி வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். மாவு இல்லாமல் ரெண்டு உருண்டை மீந்துருச்சு. இதே நம்ம இந்த ஒப்பட்டு தண்ணி கூட போட்டு கரைச்சிடலாம். இப்போது ரசம் செய்கிறோம். கடுகு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். புரிஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து மிளகாய் போட்டுடலாம். அடுத்து இடித்த பூண்டு நல்லா கலக்கலாம். கொத்தமல்லி போட்டுடலாம். அப்படியே கூட கொத்தமல்லியும் க்ளீனாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம் இடித்தது வறுத்து இடிச்சிருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி வந்து கையில் கரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி போட்டாச்சு. இது உப்பு போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கோம். புளி வந்து சேர்க்கலாம். புளி சேர்க்கணும். சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து புளி கரைசல் சேர்த்துடலாம். வீட்டு புளிங்க ரொம்ப கருப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் புளி டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது வந்து தண்ணி அந்த பாத்திரம்லாம் கழுவுந்து அடுத்து ஒப்பிட்டு ரெண்டு உருண்டை எக்ஸ்ட்ரா இருந்தது அதெல்லாம் இதில் போட்டு கரைச்சிட்டோம். பாருங்க, இது கரைச்சல் இல்லைங்களா, அது டிக்காக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ ரசம் க்ளீனாக கொதிக்க போகுது. கொஞ்சம் கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். ஓகேங்களா? ஜாஸ்தி கொதிக்கணும் அவசியம் இருக்காது. சும்மா லைட்டாக அதில் கொதி வரணும். ஆஃப் பண்ணிட்டு அதே 2 நிமிஷம் கொதிச்சிக்கிட்டு இருக்கோம். மண்பானில் செய்கிறது. ஓகேங்களா? சூப்பராக இந்த ரசம் வந்து இந்த ஒப்பட்டு ரசம் செஞ்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக டேஸ்ட். இந்த ரசம் வந்து உப்பு செக் பண்ணல, உப்பு காரம் செக் பண்ணிடலாம். இவ்வளோ தாங்க. இந்த அளவு வந்தால் போதுங்க. ஆஃப் பண்ணுறேங்க. ஜாஸ்தி கொதிக்க வேண்டாம், அப்படியே விட்ருங்க. இது ஆஃப் பண்ணால் கூட ஒரு நிமிஷம் கொதிக்குது பாருங்கள். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது கொதிக்க தெரியுதுங்களா? அப்படியே கொதிக்கும் இது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க ஒப்பட்டு ரசம் ரெடி. அப்படியே சாப்பிடலாம். சூப்பர் ரைஸ் போட்டு சாப்பிடலாம். அப்படியே கூட ஊற்றி கிளாஸில் குடிக்கலாம். டேஸ்ட் அடிக்க பார்த்துடலாம். இப்போது உப்பு காரம்லாம் சூப்பராக அருமையாக இருக்குது. அந்த ஒப்பட்டு ரசம்ன்றது லைட்டாக தித்திப்பு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒப்பட்டு எல்லாம் கழுவி ஊற்றுவோம், தித்திப்பு தானே, வெல்லம் தித்திப்பு தான். நம்ம லைட்டாக கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தித்திப்பாக இருக்கும். ஆனால் அந்த காரம் உப்பு எல்லாமே கரெக்டான முறையில் சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்களும் ஒப்பட்டு ரசம் இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஒப்பட்டு ரசம் இதாங்க, இதை போல் செஞ்சு பாருங்கள். ஒப்பட்டு என்னைக்கு செய்கிறோமோ பாருங்கள், இன்றைக்கி ஒப்பட்டு செஞ்சோம். இந்த ஒப்பட்டு என்னைக்கு செய்கிறோமோ அன்றைக்கி வந்து இந்த ஒப்பட்டு ரசம் செய்யலாம். அந்த பாத்திரம் உள்ள மேலே உள்ளதெல்லாம் கழுவி ஊற்றிடலாம். ஒப்பட்டு மசாலா வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு உருண்டை இருந்தாலும் கரைச்சி ஊற்றிடலாம். ஊற்றி செய்யும்போது சூப்பராக அருமையாக இருக்கும் ஒப்பட்டு ரசம். ஓகேங்களா? ஒப்பட்டு ரசம். ஓகே.